நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோடை மழை தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை மாறுதல்களுடன் அப்டேட்ஸ் உங்கள் மாநிலத்திற்கு தென்மேற்கு வடகிழக்கு பருவமழைகள் அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு தென்மேற்கு பருவமழையும் தென் மாநிலங்களுக்கு வடகிழக்கு பருவமழையும் ஒட்டுமொத்த இந்திய நாட்டிற்கு கோடை மழையும் எப்படி இருக்கும் கோடை வெயில் எப்படி இருக்கும் பார்ப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே நான்கு சனிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் முதல்ல கடல் அமைப்பை பார்ப்போம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் பல முறை சொல்லியிருக்கேன் உலகத்தில் பறந்து விரிந்திருக்கக்கூடிய கடற்பகுதியிலேயே மிகவும் வெப்பமான கடற்பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலும் அதனை ஒட்டியிருக்கூடிய வங்கக்கடலும் அரபிக்கடலும் தான் நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் வெப்பம் முப்பத்தோரு டிகிரி செல்சியஸாகவும் அதனை ஒட்டி உள்ள குறிப்பாக வங்கக்கடலோட பாக்ஜி நீரிணைப்பு முப்பத்தி ரெண்டாகவும் இதை விட கூடுதல் பரப்பில் கேரள கர்நாடக எல்லையோரம் முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பம் உயர்ந்திருக்கிறது வரைக்கும் இருபத்தி ஒன்பது முப்பது தொட்டாதே பெருசு முப்பது முப்பது தொட்டாலும் ஏதாவது ஒரு நிகழ்வு வந்து அது இருபத்தொன்பதாக குறைத்திருக்கிறது இப்படிப்பட்ட வெப்பம் தொடர்ந்து முப்பதாகவும் முப்பத்தி ஒன்றாகவும் அதுவும் பரவலாக முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸாகவும் வழக்கத்திற்கு மாறாக இதுவரை இல்லாத அளவிற்கு முப்பத்தி ரெண்டு டிகிரி கேரள கடலோரம் வெப்பம் இருந்திருப்பது இது வலுவான நிகழ்விற்கு இந்த ஆண்டு சாதகம் இது ஒன்று அடுத்தபடியாக கடல் அமைப்பு இந்திய பெருங்கடலில் ஐஓடி வந்து பாசிட்டிவ் வெப்பம் சோமாலியாவிற்கும் மாலத்தீவிற்கும் இடைப்பட்ட அதாவது அரபிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் வெப்பம் இலங்கை சுமத்ரா தீவு இடைப்பட்ட பகுதி வெப்பத்தை விட அதாவது வங்கக்கடல் தெற்கு பகுதி இருக்கக்கூடிய வெப்பத்தை விட அரபிக்கடல் தெற்கு பகுதி வெப்பம் சற்று கூடுதல் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது இருந்தாலும் அதே நிலை நீடிக்காது ஆகஸ்ட் மாதத்தில் நடுநிலையை நோக்கி அதாவது ரெண்டு பக்கமும் சமம் ரொம்ப வித்தியாசம் இல்லை வங்கக்கடல் பரவலாகவே முப்பது ஒரு ஐம்பது சதவீத பகுதிகளில் முப்பத்தி ஒன்று ஏன் அறுபது சதவீத பகுதிகளில் முப்பத்தி ஒரு டிகிரி முப்பதுக்கு கீழ் எங்குமே இல்லை வங்கக்கடலில் அரபிக்கடல் எடுத்திங்கன்னா ஓமன் வளைகுடாகிட்ட மட்டும் இருபத்தி ஒன்பது முப்பது இருக்குது இருபத்தி ஒன்பது இருபத்தெட்டு இருக்குது இருபத்தி எட்டு இருபத்தொன்பது இருக்குது ஒட்டு மொத்தத்தில் தொண்ணூற்றி ஐந்து சதவீத அரபிக்கடல் பரப்பு முப்பது ச முப்பது டிகிரி முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வந்து பெரும்பாலான இடங்களில் கேரள கடலோரம் முப்பத்தி ரெண்டும் இருக்குது அந்த முப்பத்தி ரெண்டு தான் இப்போது இந்த பாசிட்டிவ் ஐஓடி வங்கக்கடலும் அதேபோல் படிப்படியாக உயரும் வங்க நிலடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வங்கக்கடலோட தெற்கு பகுதியும் படிப்படியாக உயரும் இந்த நிலையில் ஜூன் ஜூலையில் அரபிக்கடல் வெப்பம் உயர்ந்து ஆகஸ்டில் அரபிக்கடலோட வெப்பம் சற்று சற்று சில புள்ளி முப்பத்தி ஒன்றாக குறையும் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்றாக குறையும் ஆனால் வங்கக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் முப்பத்தி ஒன்று தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கும் முப்பத்தி ரெண்டு வந்தால் கூட இல்லை ஏன்னா கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிறது இதனிடையே தென்மேற்கு பருவமழைக்கு முந்தைய கோடை மழை இப்பொழுது அனல் காற்றை கொடுத்து கொண்டிருந்தாலும் இன்னும் நான்கு நாட்களில் அனல் விலகி அக்னி விலகி இயல்பான வெப்பத்திற்கு வந்து இயல்புக்கு குறைவான வெப்பம் கூட பதிவாக வாய்ப்பு இருக்கிறது நூறு டிகிரிக்கு கீழே வரப்போகிறது நூறு டிகிரியும் இருக்கும் நூறு டிகிரிக்கு நூறு டிகிரி நூறு டிகிரி கீழே வந்துவிடும் மே மாதம் முழுவதுமே தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை ஏன் நாடெங்கும் தாங்க மே மாதம் இடி மின்னல் சூறை காற்றுடன் மழை கட்டி மழை இது எல்லாமே நாடெங்கும் இருக்கும் இப்போது வந்து வங்கக்கடலோரம் இருக்குது அதாவது வட இந்தியாவில் ஆந்திராவிலிருந்து மி வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் கிழக்கு பகுதி இருக்குது ஆனால் தென் மாநிலங்களில் கர்நாடகா கேரளாவிலே இருக்குது இடிமழை ஆனால் அது அப்படியே டெல்லி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் வரக்கூடிய நாட்களிலே அந்த இடிமழை முன்னேறும் மத்திய பிரதேசம் உத்திரப்பிரதேசம் போன்ற பொண்ணா பகுதிகளுக்கும் இடிமழை முன்னேறும் கோடை மழை சராசரிக்கு மிகுதியாக இருக்கிறது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் அதேபோல் கோடை வெப்பமும் சராசரிக்கு மிகுதியாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே கோடை வெப்பம் சராசரிக்கு மிகுதியாக அடித்து விட்டது இனிமேல் தமிழ்நாட்டில் நூற்றி பதினோரு டிகிரிக்கு மேல் செல்ல வாய்ப்பில்லை நூற்றி ஒன்பது நூற்றி எட்டு நூற்றி ஆறு என்று குறைந்து நூறு டிகிரிக்கு கீழ் வந்துவிடும் பத்தாம் தேதி இதுதான் இப்பொழுது ஐவறிக்கை அதே நேரத்தில் வெப்பம் குறைய இருக்கிற நிலையில் மாலை இரவு இடிமழைப்படிவு படிப்படியாக வங்கக்கடலோரத்திற்கு மிக மெல்ல முன்னேறி வரும் கடலோரத்தின் உள்பகுதியை எட்டாம் தேதியும் கடலோரத்தை ஒன்பதாம் தேதியும் கண்டிப்பாக பத்தாம் தேதி கடலோரத்தையும் தொட்டு தொடர்ந்து மழைப்பொழிவு தினசரி மதியம் வந்துவிட்டால் இடி மழைப்பொழிவை தொடக்கும் வகையில் இருந்து கொண்டே இருக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் வெப்பநிலை உயர்வதற்கு வாய்ப்பில்லை அக்னியின் அதிகபட்ச வெயில் என்பது கடந்த சில நாட்களாக இருந்ததும் நேற்று இருந்ததும் இன்றைக்கு இருக்க போகுது தான் இதை விட பெருசாக இருக்காது படிப்படியாக குறைந்து நூறு டிகிரிக்கு வந்துவிடும் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி வாய்க்கில் அடுத்தபடியாக பசுமை பெருங்கடலை பார்ப்போம் பசுபி பெருங்கடலை இப்பொழுது எல்நிலை நோய் இருந்து கொண்டிருக்கிறது நடுநிலை நோக்கி திரும்பி கொண்டிருக்கிறது ஜூலை ஆகஸ்ட்டில் அது லானினா பக்கம் வந்துவிடும் வலுவான லானினா என்பது வரக்கூடிய செப்டம்பருக்கு பின் அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் வலுவான லானினாவுக்கு வந்துவிடும் ஆக வலுவான லானினா என்பது என்ன பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட ஆசிய பகுதிகளில் தென்சீன கடற்பகுதிகளில் தாய்லாந்து வளைகுடா பகுதிகளில் வெப்பம் உயரும் அடுத்தபடியாக நெகட்டிவ் வைவோடி என்றால் என்ன அந்தமான் கடற்பகுதி சுமத்ரா தீவு பகுதி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதி இலங்கைக்கும் அந் சுமத்ரா தீவிற்கும் இடைப்பட்ட பகுதி ஒட்டுமொத்த வங்கக்கடல் பகுதியெல்லாம் வெப்பம் உயரும் இதுதான் நெகட்டிவ் வைவோடி ஆக நெகட்டிவ் வைவோடி என்பது வங்கக்கடல் வெப்பம் உயர்தல் லானினா என்பது பசிபிக் பெருங்கடலோட ஆசிய பக்கம் தென்சீன கடற்பகுதி வெப்பம் உயர்வு இவையெல்லாம் தென்மேற்கு பருவமழைக்கு காலத்தில் நிகழ்வுகளை வலுபற்று வலுவாக்கி அனுப்பும் அதாவது மே மாத இறுதிக்குள் வங்கக்கடலில் ஒரு நிகழ்வும் ஜூன் மாதம் தொடக்கமே தென்மேற்கு பருவமழையை தொடக்கமே ஒரு வலுவான நிகழ்வாலும் அது தீவிரமடைந்து குஜராத் கடக்கும் என்றும் ஜூலையில் அதாவது ஜூன் இறுதியில் ஜூலையில் மேலும் ஒரு வலுவான நிகழ்வு அரபிக்கடல்லையும் அரபிக்கடலில் இரண்டு புயல்களும் வங்கக்கடலில் மே மாதம் ஒரு புயலும் ஜூன் ஜூலை அரபிக்கடல் மே மாதம் வங்கக்கடல் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபரில் தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஒடிசா மேற்கு வங்கத்திற்கு தென்சின கடற்பகுதியிலிருந்து வலுவான நிகழ்வு வந்து நல்ல மழைப்படிவை கொடுக்கும் வகையிலும் அமையும் ஆக தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு முதல் இரண்டு மாதம் அரபிக்கடலோர மாநிலங்களுக்கும் அடுத்த மூன்று மாதம் ஒட்டுமொத்த நாடெங்குமே நல்ல மழைப்பெரிமை கொடுக்கும் என்பது தான் ஆய்வறிக்கை தென்மேற்கு பருவமழை முதலிலே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் இடத்தில் அதிகமாகவும் அருகருகே ஒதுக்கியும் குறைவாகவும் பெய்து வந்து கொண்டிருக்கும் ஆனால் படிப்படியாக சராசரிக்கு கூடுதல் அளவை எட்டிவிடும் தென்மேற்கு பருவமழை அடுத்தபடியாக வடகிழக்கு பருவமழை சரியான நாளிலே தொடங்கும் அக்டோபர் மாதம் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தேதிகளிலே தொடங்கும் வடகிழக்கு பருவமழை காலத்தில் வலுவான லானினா வலுவான நெகட்டிவ் ஐஒடி இவையெல்லாம் வலு அப்போ வலுவான புயல்களுக்கு வாய்ப்பு கடந்த ஆண்டு சிறுநிகழ்வு அதிக மழை தந்தது இந்த ஆண்டு வலுவான நிகழ்வு வலுவான மழை தரும் நல்ல மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழையில் இருக்கிறது கடலோர மாவட்டங்களுக்கு மிகவும் கூடுதலான மழைப்பொழிவு இருக்கிறது வடகிழக்கு பருவமழையில் உள் மாவட்டங்களில் பற்றாக்குறை இல்லாத சராசரி சராசரிக்கு கூடுதலான மழைப்பொழிவு ஆக சுருக்கமாக ஒரே வரியில் சொல்லப்போனால் இதுவரை இருந்த வறட்சி படிப்படியாக விலகும் பெங்களூருக்கே மழை கிடைத்து விட்டது பெங்களூருக்கு இரண்டாவது நாள் மழை கிடைத்து விட்டது மைசூருக்கு மழை நேற்றுக்கு நல்ல மழைப்பொடிவை கொடுத்தது இப்படி த படிப்படியாக தமிழ்நாட்டின் எல்லையோர பகுதிகளுக்கு வந்துவிட்டது இனிமேல் உள் மாவட்டங்களுக்கு வந்துடும் கடலோரத்துக்கு வந்துடும் மே மாதம் சிறப்பான ஒரு சராசரிக்கு குறைவான வெயிலும் இருக்கிற வெயில் படிப்படியாக குறைந்த அதிக மழைப்பொடிவை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே தந்து நல்ல ஒரு பருவமழையை தென்மேற்கு பருவமழையை அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழையை கொடுக்க என்ற ஆய்வில் அறிக்கையில் மாற்றமில்லை தொடர்ந்து இணைந்த இருங்கள் மாறுதல் அப்டேட் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி